பெருவாழ்வா அல்லது சர்வநாசமா? கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற பழிவாங்கும் வாழ்க்கை போக்கை மாற்றி அன்பு முறையை போதித்து மகான்கள், தீர்க்கதர்சிகள், ரிஷிகள் அத்தனை பேருடைய சாராம்சமாக மகாத்மா காந்தியுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு செயல் வடிவமாக இருக்கிறது. அவர் காட்டிய கைராட்டையின் மூலமாக நூல் நூற்பு என்பது மனித நேயத்தை, அன்பை, அமைதியை, அகிம்சையை, விட்டு கொடுத்தலை, உழைப்பை, படைக்கும் ஆற்றலை, பகிர்ந்து கொள்ளுதலை, இயற்கை வளங்களை பாதுகாத்தலை, ஆத்ம சக்தியை அடிப்படையாக கொண்டது. இது ஒரு புறம் இருக்க, அதனால் இதை உணராமல் மதிக்காமல் வாழ்ந்த வாழ்வின் விளைவு அணுகுண்டு. அணுகுண்டின் பெருக்கம் கோபம், பொறாமை, போட்டி, சகிக்க இயலாத தன்மை, வன்முறை, பயங்கரவாதத்தை அடிப்படையாக கொண்டது. இது ஒரு மறுபுறம் இருக்க, கைராட்டையின் மூலமாக இந்த நூற்பு என்பது ராட்டை வந்து நமது அடிமை விலங்கை ஒடித்து நம்மை பெருவாழ்வுக்கு வித்திடுகிறது. ஆனால் அணுகுண்டோ உலகையே பூரண அழிவின் விளிம்பில் நிறுத்தி இருக்கிறது. வரும் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் நாம் இந்த இரண்டில் எந்த இடத்தை தேர்ந்தெடுக்க போகிறோம் என்பதை பொறுத்தே அடுத்த ஆயிரம் ஆண்டுகள் அமைய போகிறது. நமது பாரதத்தின் பெருமை என்ன? மற்ற நாடுகளில் பயணம் செய்தால் ஒரே மாதிரி உணவு, உடை, பழக்க வழக்கங்களை பார்க்கலாம். வித்தியாசமான மனிதர்கள், நடை, உடை, பாவனைகள். ஒரு வேட்டியையே எத்தனை விதமாக கட்டுகிறோம், ஒரு அரிசி மாவை வைத்துக்கொண்டு எத்தனை விதமாக பலகாரங்கள், ஒரு தமிழ் மொழியையே தமிழகத்துக்குள் எத்தனை விதமாக பேசுகிறோம், எத்தனை மாநிலங்கள், எத்தனை பண்பாடுகள், எத்தனை கலை இலக்கிய நாட்டிய நாடகங்கள், அத்தனை அத்துடன் விஞ்ஞானத்திலும் எவ்வளவு வளர்ச்சி கண்டுள்ளோம். நமது பெருமை என்னவென்றால் இத்தனை வேறுபாடுகளிலும் எந்த முரண்பாடும் இல்லாமல் ஒன்றுக்கொன்று இசைவு கொண்டு வாழ்வை அமைதியும் ஆனந்தமும் கொண்டதாக்குவதுதான். இயற்கை படைப்பு ஒவ்வொன்றுக்கும் விதவிதமான, அதுபோல மக்களின் நம்பிக்கையும் ஒவ்வொன்றும் தனித்துவம் பெற்றது. கடவுள் மனிதனை விதவிதமாய் சிருஷ்டிப்பது போல மனிதனும் தான் காணும் உண்மைக்கேற்ப கடவுளை சிருஷ்டித்து மகிழ்கின்றான். மணிகளை இணைக்கும் நூல் போல நம்மை பிணைக்கும் நூலாக ஆன்ம நேய ஒருமைப்பாட்டையும் மனித நேயத்தையும் கொண்டுள்ளோம். ஆனால் சமீப காலமாக இந்த ஒருமைப்பாட்டை குலைக்க வரும் வன்முறையும் பயங்கரவாதத்தையும் கண்டு மலைக்கிறோம். இதற்கு காரணம் நாமே தான். தான் நினைப்பதே சரி என்ற ஒரு ஆணவம், சிறு சிக்கலுக்கு கூட வன்முறையில் இறங்கும் வெறி, அதற்கு விஞ்ஞானத்தை பயன்படுத்தி அழிவில் இறங்குவது போன்ற நமது பண்பாடற்ற செயல்களே இந்த ஆபத்தான நிலைமையை உருவாக்கி இருக்கிறது. இந்நிலையை மாற்றி அமைதியை நிலைநாட்ட இராணுவத்தையும் காவல்துறையையும் நம்பினால் போதுமா? எல்லா ஆயுதங்களையும் விட அளப்பரிய சக்தி நமக்குள்ளே இருக்கும்போது ஏன் கவலை? நம்மிடையே இருக்கும் ஒன்றை நாம் ஏன் நம்ப மறுக்கிறோம்? ஒரு பிரச்சனை என்றால் மக்கள் அதை பற்றியே பேசி பேசியே பல மணி நேரங்கள் பாழடிக்கிறார்கள். அதற்கு பதிலாக ஒரு பத்து நிமிடமாவது உலகில் உள்ள அனைவரும் கூடி வந்து அந்த பிரச்சனைகள் தீர சர்வ சமய பிரார்த்தனை செய்தால் பலன் கிட்டும். எனவே நம்மிடையே இருக்கும் சிக்கல்கள் தீர்வதற்கு மட்டுமல்ல, நாடுகளுக்கே இடையே உள்ள சிக்கல்கள் தீரவும் உடனடியாக நாம் செய்ய வேண்டியது மக்களிடையே இந்த வேற்றுமையின் அழகை காணும் பண்பாட்டை வளர்ப்பதுடன் அனைவரும் கூடிய அமைதிக்காகவும் நல்லிசைவுக்காகவும் பிரார்த்தனையையும் கைராட்டையின் மூலம் ராட்டை நூற்பும் அவசியம். அந்த பழக்கத்தை உண்டு பண்ணுவோம். இதுவே நம்மை பேரழிவிலிருந்து காக்கும். உண்மையான நாகரிகம் என்பது நமது தேவைகளை பெருக்கிக் கொண்டு போவதில் அல்ல, அவைகளை சுருக்கி கொண்டு நமது அருகில் உள்ள மனிதனுக்கு சேவை புரிவதே உண்மையான நாகரிகம் என்று மகாத்மா காந்தி கூறுகிறார்கள். இதுவே அகிம்சைக்கான ஒரு பொருளாதாரம் சிந்தனை. ஆயுதங்களே இல்லாத உலகில் நாம் எப்படி ஒற்றுமையுடனும் இசையுடனும் வாழ முடியும் என்று நம்மை மகாத்மா காந்தி அவர்கள் தயார் செய்து வந்தார். அதற்கு அவர் பயன்படுத்திய முறையான அன்பு, சத்தியம், வலிந்து துன்பம் ஏற்கும் வலிமை ஆகியவற்றின் மூலமாக பெறப்படும் அமையும் சத்தியாகிரக முறை என்று நமது முன்னாள் பாரத குடியரசுத் தலைவர் டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கதரையும் குடிசை தொழிலையும் ஆதரிப்பது நமது கடமையிலும் முக்கியமான ஒன்று. கதர் என்பது சூரிய குடும்பம் போன்றது. அதை சுற்றியுள்ள கோள்கள் மற்ற தொழில்களை போன்றது. இந்த இரண்டையும் ஒன்றை ஒன்று இணைப்பது நமது கைராட்டையின் முக்கியமாக ஒரு நோக்கம். இது ஒரு அமைதியின் சின்னம். நாகரிகம் என்பது நமது உடல் உழைப்பு மற்றும் படைக்கும் ஆற்றல். உண்மையான நாகரிகம் என்பது உழைப்பில்லாத ஒரு சமுதாயம் முன்னேறிய சமுதாயம் என்று சொல்ல முடியாது. உற்பத்தி இல்லாத நாகரிகம் வளர்ந்த நாகரிகம் என்று சொல்ல முடியாது. இந்த உடல் உழைப்பு மற்றும் உற்பத்தி இரண்டையும் இணைப்பது கைராட்டையின் முக்கிய நோக்கம். இது ஒரு அமைதியின் சின்னமாக, சிம்பிள் ஆஃப் பீஸ்.
மகாத்மா காந்தி சத்தியம், அகிம்சை ஆகியவற்றிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரோ அது போலவே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உலகில் வன்முறை மறைய, மனிதநேயம் மலர, எல்லோரும் இணைந்து சர்வ சமய பிரார்த்தனை கைராட்டையின் மூலமாக நூல் நூற்பு செய்து நமக்கும் அவர் காட்டிய முக்கியமான ஒரு அகிம்சை பண்பாடு. கைராட்டையின் மூலமாக நூல் நூற்பு செய்யும் பொழுது நமது ஆன்மீக மேன்மை, அறிவு, மனம் சார்ந்த வளர்ச்சி, உடல் ஆரோக்கியம் சார்ந்த வாழ்வியல் நமக்கு உணர்த்துகிறது. தன்னுடைய ஆத்ம சக்தி பெருக்கத்திற்கும் இயற்கைக்கும் மனிதனுக்கும் நேரடி தொடர்பை உண்டு பண்ணுவதாகவும் படைக்கும் ஆற்றல் ஏற்படுத்துகிறது. அதனால் ஒவ்வொருவரும் சில நிமிடங்களாவது கைராட்டையின் மூலமாக ஒரு பயிற்சியில் ஈடுபடும் போது உடல், மனம், ஆன்மா சார்ந்த ஒரு வளர்ச்சியில் நாம் இந்த சமுதாயத்தில் அமைதிக்கான ஒரு சர்வோதய, எல்லோரும் ஓர் குடும்பம், சர்வோதய அகிம்சைக்கான ஒரு பொருளாதார சிந்தனையையும் வாழ்வியலையும் கட்டமைக்க முடியும் என்று நமக்கு உணர்த்திய தேசப்பிதா மகாத்மா காந்திகள் அவர் காட்டிய வழி நின்று நாம் வித்தியாசம், வயது வித்தியாசம் இல்லாமல் ஒரு சில மணி துளியாவது தினசரி வாழ்வில் கைராட்டையின் மூலமாக நூல் நூற்பை நாம் செயல்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.